நல்ல மாடு சூப்பர். ஆச்சடா ஆச்சடா சூப்பர். அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமடா. நொறுக்குதே நொறுக்குதே. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. ஆச்சடா ஆச்சடா அழகுடா. நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. குளமங்கல வக்கீல் வழங்கும் டிவி. குளமங்கல வக்கீல் வழங்கும் ஒரு டிவி. குளமங்கல வக்கீல் வழங்கும் ஒரு டிவி. நொறுக்குதே நொறுக்குதே. கள்ளக்குடி ஆதரதா கள்ளக்குடி ஆதரதா. Round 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 round. டேய் டேய் இவனை புடியா இவனை புடியா. நீ போடாக்கிறாங்க. எங்கடா எங்க வேட்டியை பிடிச்சி உருவிறான் போல் இருக்கு. போற போக்க பார்த்தா சூப்பர் மாடு. குளமங்கல வக்கீல் வழங்கும் ஒரு டிவி ஒரு டிவி. சூப்பர். மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக வந்த மாடு. ஓடிப்போ. மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக வந்த மாடு. அரும மாடு அரும மாடு. நொறுக்கி எடுக்குது நொறுக்கி எடுக்குது. களமே அதிர்றா. அடா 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 அடா. நொறுக்குதே நொறுக்குதே. வீரர்களே ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. தம்பி கீழே இறங்கி தான் பிடிக்கணும், மேல இருந்து பிடிச்சிடாங்க. தம்பி கொஞ்சம் டிக்கே மேலே ஏத்துறான். டேய் இவன் யார்றா அவன்? டிக்கே மேலே ஏத்துறான். ஓசியில ஓட்ட போட்டு போயிட போகுது. ஏறா மேலே. ஏன் ஆத்தாடத்தோ இது என்னடா வெறித்தனமா பாயுது. டேங்க அப்பா கப்பா. சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ஒரே ஆள் பிடி. தம்பி மாட்டை கட்டலாம் மாட்டை கட்டலாம். ஆள் இருக்கா? ரவுடி குரூப்ஸா? ரவுடினாலும் செல்லுமுடா. ஏன் ஆத்தாடாத்தோ ரவுடி குரூப்ஸ் ஆறு டாய் அது ஆறா பஞ்சு மஞ்சள். டேய் நினைச்சேன் நினைச்சேன். ஓசியில ஓட்ட தூக்கி பார்க்குறேன். ஏன்டா அந்த குத்து சண்டால பாவிகளா. மாட்டை குடுத்துட்டு போ மாட்டை பிடிச்சிட்டு போ. மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா? மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி மாடு வெற்றி வெட்டுறது மாடு வெற்றி வெட்டுறது. மாட்டை இழுத்துட்டு போங்க. மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பா வந்த மாதிரியா செம ஆட்டம் ஆடி பிடிச்சா. பேய் ஆட்டம். பேய் மாதிரி ஆடி இருந்தாலும் பரவாயில்ல, பெசாசு மாதிரி ஆடி பிடி போயிருச்சு. சண்டால பாவிகளா. டேய் டிக்கே மேலே ஏத்துங்கடா சண்டாளங்களா. ஒருத்தர் குத்திருச்சு திறந்து பார்க்குறேன், ரத்தம் கித்தான் வடிதாண்டு. என்னண்டா?